ஜனவரி பத்து ஈசான சிவாஸ்டமி, அதாவது மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள்ல இந்த பொருளை நில வாசல்ல வச்சிங்க அப்படின்னா ஒரே நாள்ல கோடி செல்வம் தேடி வரும். அது எதனால, எதற்காக இந்த பொருளை வைக்கணும், எந்த நேரத்துல வைக்கணும், எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணுங்கிறதெல்லாம் தெளிவா இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. அதே போல் கமெண்ட்டில் வந்து ஓம் கால பைரவரே போற்றி அப்படின்னு பதிவிடுங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு வழியில இறைவன் வந்து படி அளந்து விடுகிறார். அதை உணர்த்தக்கூடிய திருநாள் தான் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நாளை தான் வந்து ஈசான சிவாஸ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த நாள். தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நம்ம தர்மம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது நம்ம செய்யணும். நம்ம மிகப்பெரிய அளவுல தர்மம் செஞ்சாதான் தர்மங்கிறது கிடையாது. இப்ப அம்பானியா இருக்கிறவர் ஒரு தயிர் சாதத்தை தினமும் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னா அது வந்து பெரிய தர்மம் கிடையாது. அது ஒரு கடுகு திணி கூட போறாது. அதே இல்லாத ஒரு ஏழை வந்து தன்னால முடிஞ்சது ஏதோ ஒரு ஜீவராசிக்கு, பூனைக்கோ நாய்க்கோ எறும்புக்கோ ஏதோ ஒன்றை கொடுத்தாரு தினமும் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தர்மம்னு சொல்லலாம். அது மாதிரி நம்மளால முடிஞ்சதை நம்ம சக்திக்கு ஏற்றது போல யாரோ ஒருத்தருக்கு இல்லை ஏதோ ஒரு ஜீவராசிக்கு நம்ம வந்து அன்னதானம் கொடுக்கணும். இந்த நாளை வந்து படியளக்கும் லீலை அப்படின்னு மதுரையில வந்து ஒரு திருவிழாவாவே நடத்துவாங்க. மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் சுவாமியும் வந்து வீதி உலா வருவாங்க, சப்பரத்துல வருவாங்க. அந்த சப்பரத்தை வந்து பெண்கள் தான் இழுத்து வருவார்கள். அனைத்து உயிர்களுக்கும் இறைவன் படியளக்கும் நிகழ்வை நினைவுபடுத்தக்கூடிய நாள் தான் அஷ்டமி சப்பரம். இந்த அஷ்டமி சப்பரம் வர்ற அன்னைக்கு கோவில் நிலத்துல விளைந்த நெல்மணிகளையும் அரிசி இதெல்லாம் வந்து அன்றைய தினம் வந்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் வந்து பார்வதி தேவிக்கு மனசுல ஒரு சந்தேகம் வருது. எல்லா உயிர்களுக்கும் சிவபெருமான் வந்து உணவு கொடுக்கிறாரா அப்படின்னு சந்தேகம். அதை சோதிச்சு பார்க்கறதுக்காக ஒரு எறும்பை எடுத்து ஒரு குவளைக்குள்ள போட்டு பார்வதி தேவி தன்னுடைய சக்தியால அதை வந்து தெரியாத மாதிரி மூடி வச்சிடுறாங்க. சிவபெருமான் வந்து அன்றைய தினம் படியளக்க போய்விட்டு வந்தப்புறம் இடைமறித்து பார்வதி தேவி வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கிறதா சொல்றீங்களே, எல்லா ஜீவராசிகளுக்கும் உங்களால படியளக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு எதுவும் தெரியாதது மாதிரி கேட்குறாங்க. ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்னு சிவபெருமானும் சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நல்லா நம்ம கிட்ட ஈசன் சிக்கிட்டாரு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்ச பார்வதி தேவி எறும்பை அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த குடுவையை எடுத்து காட்டுறாங்க. அந்த குடுவையை பார்த்தப்ப அதுல இருந்த எறும்பு வந்து ஒரு அரிசியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. பார்வதி தேவிக்கு அதிர்ச்சியா போயிடுச்சு. சிவபெருமானை மடக்க நினைச்சு இவர் திகைத்து போய்விட்டார். அப்புறம் சிவபெருமான்கிட்ட மன்னிப்பு கேட்டதாக புராண வரலாறு சொல்கிறது. இப்படி எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு வழியில படியளந்து விடுவார் இறைவன் அப்படின்னு உணர்த்தக்கூடிய நாள் தான் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. அதனாலதான் இதை வந்து இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிறோம். படியளக்கும் திருநாளான இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை எப்படி நம்ம செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். ஜனவரி பத்தாம் தேதி தேய்பிறை அஷ்டமி. அன்றைய தினம் சனிக்கிழமை. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது டு பத்தரை, யமகண்டம் மதியம் ஒன்றரை டு மூணு, குளிகை காலையில ஆறு டு ஏழரை. அன்றைய தினம் அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு முப்பத்தி மூணுக்கு மேலே தான் அஷ்டமி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜனவரி பதினொன்னாம் தேதி வரையும் அஷ்டமி திதி இருக்கு. மதியம் ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரையும் அஷ்டமி திதி இருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி இந்த வருடம் சனிக்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பாக இருக்கு. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
இது வந்து பல்வேறு வகையான தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த அரச மரத்தை நம்ம ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து தெய்வீக சக்தியை தன்னுள் கொண்டுள்ளது. அதனால இந்த அரச மர இலையை வச்சு நம்ம வந்து இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய சனி தோஷம், ராகு கேது தோஷம், நவகிரக தோஷங்கள், சர்ப்ப தோஷம், பூர்வ ஜென்ம பாவம், இது அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்கும். இந்த அரச இலையை வைத்து நம்ம எந்த நாளில் பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடகர சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, பௌர்ணமி, இந்த நாட்களில் இந்த பரிகாரம் செய்வது மிக உகந்ததாக சொல்லப்பட்டுள்ளது. நீங்கள் ரெண்டு அரச இலையை பறிச்சுட்டு வந்து வச்சிருங்க. அதை மஞ்சள் தண்ணீரில் கழுவி அதை எடுத்து வச்சுக்குங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒவ்வொரு இலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்குங்க. ஒரு இதில் வந்து பச்சரிசியை வைங்க. அந்த பச்சரிசி அப்படிங்கிறது பாவத்தை போக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பரிகார பொருள். பச்சரிசி வைக்கிறதுக்கு பதிலாக பச்சரிசி மாவும் வைக்கலாம். இது மகாலட்சுமி கடாட்சமும் தரக்கூடியது. இப்போ வீடு குடி போகிறப்ப கொண்டுகிட்டு போவோம்ல முதல்ல, அந்த பொருட்களில் இந்த பச்சரிசியும் ஒன்று. அதனால் இந்த பச்சரிசியை பயன்படுத்தணும் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இப்போ இன்னொரு இலையில வந்து நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ரெண்டும் இல்லை அப்படின்னா சர்க்கரையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம்.
அதை வைங்க. இதை நீங்கள் சாமிக்கு சூடம் காட்டுவதற்கு முன் அந்த ரெண்டு இலைகளையும் பூஜை அறையில் வைங்க. இந்த அரச இலையில இந்த பொருளை வைப்பதற்கு முன் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல விநாயக பெருமானை வழிபட்டுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு அதற்கு பின் அந்த இலையில நான் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் தீரணும், எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது தீரணும்னு வேண்டிக்கிட்டு அதில் வைங்க. அந்த ரெண்டு இலையில இருக்கக்கூடிய பொருட்களையும் அப்படியே அங்கேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இலையோடு சேர்த்து அந்த பொருளை வந்து நில வாசல்ல வலதுகை பக்கமாக இந்த பொருட்களை வச்சுட்டு உங்களுடைய கஷ்டம் என்ன உங்களுக்கு குறையோ அது விலகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த இலையை வந்து நிலவாசல்ல வெளியில் வச்சிருங்க. இது வந்து இந்த பிரபஞ்ச சக்தியை தன்னுள் ஈர்த்து அந்த அரச இலை மூலமாக ஈர்த்து நம்ம சொன்னோம் இல்லையா என்ன குறைன்னு, அந்த குறையை நீக்கி நம்மளுடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் இதை அப்படியே நீங்கள் அங்கேயே வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையில இருக்கக்கூடிய வெல்லம், பச்சரிசி மாவு இது எதுவும் இருக்காது. ஏதோ ஒரு ஜீவராசி எறும்போ இல்லை எதுவோ ஒன்று சாப்பிட்ருக்கும். பிள்ளையார் எறும்புன்னு நம்ம சொல்லுவோம், அந்த சின்னதாக கருப்பாக இருக்கிறது. அந்த எறும்பு வந்து சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை எந்த ஜீவராசி சாப்பிட்டாலும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். அதில் இருக்கக்கூடிய பொருளை எதுவுமே சாப்பிடலை அப்படியே இருக்குது அப்படின்னாலும் அதை வந்து கால்படாத இடத்துல அந்த பொருளை வந்து போட்டுடுங்க. இது மாதிரி நம்ம செய்வதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க.